வாங்கப்பா வாங்க, யாருக்கு ஆதரவு இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டாங்க அஜித் ரசிகர்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் அஜித்துக்கு குமாருக்கு தொழில்முறை போட்டி வந்து விஜய் தான். தொழில்முறை போட்டியாக தான் சினிமாவில் வந்து களத்தில் இறங்கினாங்க. அதே நேரத்தில் வந்து விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு சில மாற்றங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. விஜய் ரசிகர்கள் பாதி பேர் வந்து அஜித்தை விமர்சனம் செய்தது கிடையாது, மீதி பேர் விமர்சனம் செய்வாங்க. அவ்வப்போது இணையதள வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோசமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு கமெண்ட்ஸ்லாம் பதிவு பண்ணுவாங்க. இந்த சூழ்நிலை அரசியலில் அஜித்குமார் அரசியலுடைய ஓட்டு யாருக்கு கிடைக்குன்ற கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு சமீபத்தில் நடத்தப்பட்டிருக்கு. அஜித்குமார் ரசிகர்களை குறி வச்சு அந்த கணிப்பை நடத்தியிருக்காங்க. இதில் அதிர்ச்சிகரமான சம்பவம் என்னென்னா, அஜித்குமாரோடைய ரசிகருடைய ஓட்டு 50% வந்து அதிமுக அணிக்கு செல்வதாக தான் சொல்கிறாங்க. மீதி 25% திமுகவுக்கும் அடுத்த 20% தவெக தலைவர் விஜய்க்கும் செல்வதாக சொல்லியிருக்காங்க. இந்த 25% வாக்குகளை வந்து 100% மாற்றுவதற்கான முயற்சிகளை தவெக இறங்கியிருக்காங்க. அதேமாதிரி திமுகவும் இறங்கி சொல்லலாம். ஏன் அதிமுக மட்டும் 50% ரசிகர்கள் வந்து வாக்களிக்க தயாராக இருக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஜித்குமாருக்கும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கும் நல்ல நட்பு உண்டு. அவங்க வந்து மறைந்த ஜெயலலிதா வந்து அஜித்குமார் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதனால தான் வந்து அஜித்குமார் வந்து ஷூட்டிங்கில் பிள்ளை நாட்டில் இருக்கும்போது கூட பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து ஜெயலலிதா சமாதியில் வந்து இறங்க அஞ்சலி செலுத்திட்டு போனார். அந்த வகையில் அஜித்குமாருக்கு அதிமுக மேலே எப்போதும் ஒரு பிரியம் உண்டு. சரி, பார்க்கலாம் அஜித்குமாரோடைய ரசிகர்கள் ஓட்டு விஜய்க்கா, அதிமுகவுக்கா, திமுகவுக்கா? நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.